பிறப்பு, வளர்ப்பு, இறப்பு இருக்குது. இவெல்லாம் நினச்சி உடனே அம்மான்னு நினைக்காம முதல்ல அம்மா தெய்வம் உள்ளத்துல ஆன்மாவும் தாய்த்தை நினைச்சு முதல்ல சரண்டர், ஆராய்ச்சி நமக்கு தேவையில்லை. இந்த 20 வயசுலேருந்து 30 வயசுக்குள்ள பிரச்சனை பெரிய பிரச்சனை. திறமையான ஒரு பொருள் ஆக்கக்கூடிய சக்தி இருக்குது, உரிப்ப சக்தி இருக்குது, அவங்களால நிர்வகிக்க முடியும், அவங்களால பண்ண முடியும் 20-30 வயசுல. அதை விட பெண்கள் சக்தி தான் அதிகம், பெண்கள் சக்தி தான் அதிகம். அந்த பெண்கள் சக்தி இருக்கும்போது அது அவங்க ஆக்கக்கூடிய அவங்க ஆன்மா ஒரு பிரகாரம் விட்டோம்னா நல்ல முறையில் வளர்ந்துட்டு போவாங்க. அதை தடை செய்து தன் பிறர் சுயநலத்துக்காக பயன்படுத்தும் போது இவன் அதை விட்டில் பூச்சி போல் வளைஞ்சு போகிறான். நல்ல வழி காமிக்கிறவங்க இல்லை, நல்ல வழி காமிக்கிறதோ நாலு திசை தெரிஞ்சுக்கிறான். நல்ல வழி காமி சொல்றதுக்கு ஆள், கேட்கறதுக்கு ஆள் இருக்குது, சொல்றதுக்கு ஆள் கிடையாது. சொல்றது கேட்கறதுக்கு ஆள் இருக்கும்போது சொல்ல சொன்னா அவனும் வளருவான், இவனும் வளருவான். தான் சொன்னா அவன் வளர்ந்துருவா போறேன்னு சொல்லிட்டு தான் சொல்றது கிடையாது. அந்த சகோதர தத்துவம் 20 வயசுல 30 வயசுல வந்துட்டா இளைஞர் மத்தியில் தான் நல்லா ஊக்கமும் எழுச்சியும் வீழ்ச்சியும் அமைப்பும் நல்லதை காக்கிறதும் ஒழுக்க காக்கிறதும் நாட்டை காக்கிறதும் தாயை காக்கிறதும் பாசத்தை கொடுக்கறதும் பண்பு கொடுக்கறதும் அன்பு கொடுக்கறதும் எல்லாம் தர்மம் செய்யறதும் எடுத்துக்காட்டு இளைஞர் மத்தியில் தான். அந்த இளைஞர் மத்தியில் பெண்கள் தான் முக்கியம். அவங்க தான் தாய் பாசம். அந்த குழந்தை இருக்கும்போது நல்லவன் கல்லவனா மாறியும் போறான், கல்லவன் கொலையாளியா மாறியும் போறான், கொலையாளி என்னன்னு கொடூரமா மாறியும் போறான். இப்படி இருக்குது. இவெல்லாம் இந்த இளைஞர் மத்தியில் இவங்கெல்லாம் சரி நினைச்சா எல்லாம் மாற்றி காமிக்கலாம், எல்லாமே மாத்தலாம். திருடனா நல்லவனா நல்லவன் ஆவான், நல்லவன் நல்லவனா நல்லவன் ஆவான். அதனால இளைஞர் மத்தியிலும் பெண்கள் மத்தியிலும் மன உறுதியோட அம்மா ஆறு ஆன்மா இருக்கிறதுனால மன உறுதியோட கண்டிப்பா நாட்டை சேவிக்க முடியும், ஒழுக்கத்தை கொண்டு வர முடியும், தன்னை தன் கையாலும் தன் காலம் நின்று சேவை செய்ய முடியும், பிறகு உபகாரம் செய்ய முடியும். ஒரு நிழல் சரி, ஒரு 10 ஆரம்பத்தில் மரம், நீ இளைஞர் மரம் ஒரு 10 பேர் தான் தாங்கக்கூடிய நிழல், 10 பேர் தான் உட்காரலாம். நீ வெயிலில் இருந்திருக்கிற, வெயிலில் இருக்கிற, நிழலில் இருக்கிற, அந்த நிழலில் வந்து உட்காந்துருக்கிற நீ அது 10 பேர் அதுக்கு அந்த மரம் 10 பேர் தான் பிடிக்குது. இந்த உணர்வோடும் இன்னும் ஆன்ம உணர்வோடும் தேச உணர்வோடும் அம்மா தாத்தா இந்த உணர்வோடும் இளைஞர் மத்தியில் வாழ்க்கையில் உணர்வோடும் இப்படிதான் இருக்கணும்னு இருந்தா அது அந்த மரத்தில் 100 பேரும் அடங்கும், 100 பேர் உட்காரலாம். அந்த அளவுக்கு உங்ககிட்ட மன பக்குவம் மன தைரியம் எல்லாம் இருக்குது. அதை எடுத்து உங்களுக்கு சொல்ல முடியல. உங்களையே குறை சொல்லி சொல்லி சொல்லியே குட்டையில விட்டுட்டாங்க, குறை சொல்லி சொல்லி குட்டையை விட்டாங்க. அதை வெளியே விட்டு நான் பரவ செய்ய வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும். அது கண்டிப்பாக உங்களால் முடியும், நான் செய்யும். அது நம்பிக்கை என்ன, அவங்க உங்க நம்பிக்கைலாம் என் நம்பிக்கை, என் நம்பிக்கை நம்பிக்கை இல்லை, எல்லாம் நான் ரெண்டு பேரும் சேர்ந்து சேர்ந்தா ரெண்டு கை கொடுத்தா கரையேற முடியும், தலை நிமிர்ந்து வாழ்க்கையை முன்னேறலாம்.